விசிகா காரங்க செஞ்சது பச்சை ரவுடித்தனம், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல. வீடியோ ஃபுட்டேஜ் இருக்குது. என்ன அப்படின்னா, அதாவது இவர் தாக்கி இருக்காங்கல்ல, அந்த நபர் ஒரு வழக்கறிஞர், வழக்கறிஞர் லோகோ போட்ட அவருடைய அந்த ஆக்டிவா ஸ்கூட்டர் தான் வந்து அவர் எடுத்துட்டு வர்றாரு. அந்த பகுதியை சுத்தி அந்த பார்க்கிங் இருக்கும், பார்க்கிங்ல இருந்து வண்டியை திருப்புறாரு. திருப்பும்போது திருமாவளவனுடைய கார் வந்து இடிச்சதா சொன்னா, ஆனா இடிக்கல, இடிக்கல. வீடியோ ஃபுட்டேஜ் பார்க்கும்போது நன்றாகவே தெரியுது. அந்த thirumavalavan தன்னுடைய ஸ்டேட்மெண்ட்லயே சொல்லியிருக்காரு வீடியோல பேசும்போதும், அவர் வண்டி என் காரை இடிக்கல, என் காரும் அவர் வண்டி இடிக்கல அப்படின்னு சொல்லியிருக்காரு. உண்மையிலே இடிக்கல, அது அதுல இல்ல. அப்ப என்ன காரணத்துக்காக அவர் வண்டியை நிப்பாட்டிட்டு இறங்கி வந்தார். இறங்கி வந்து என்னன்னு கேட்டாரு. உள்ள thirumavalavan இருக்கிறதை பார்த்து விட்டு அவர் வந்து வண்டியை திரும்ப எடுத்துட்டார். ஆனா இது பொறுக்காம, என் தலைவன் காருக்கு முன்னாடி நீ எப்படிடா அந்த ஸ்கூட்டர் நிப்பாட்டுவ, எப்படிடா ஸ்கூட்டர் விட்டு நீ இறங்கி வருவேன்னு இந்த ரவுடி பயில விசிகாருடைய ரவுடி கும்பல் என்ன செஞ்சது அப்படின்னா, ஒருத்தன் முதல்ல பலாருன்னு ஒரு அடியை கொடுக்குறான். அங்க ஹை செக்யூரிட்டி இருக்கக்கூடிய ஒரு இடம். ஏன்னா நீதிமன்ற வளாகத்துல எப்பயும் போலீஸ் இருக்கும், பார் கவுன்சில் வாசல்ல எப்பயும் போலீஸ் இருப்பாங்க. பார் கவுன்சில் எல்லாரும் போக முடியாது, வழக்கறிஞர்கள் மட்டும் தான் உள்ள போக முடியும். அப்ப வாசல்லேயே நாலு போலீஸ்கள் எப்பயும் இருப்பாங்க. அது ஒண்ணு. அது போக thirumavalavan கூட இருக்கக்கூடிய கட்சிக்காரர்கள் இருக்காங்க, அவருன்னு சொல்லிட்டு எஸ்கார்ட் போலீஸ் இருக்கிறாங்க, அவங்க கட்சிக்காரங்க இன்னும் கட்சி வழக்கறிஞர்கள் இருக்கிறாங்க. இவ்வளவு பேர் இருக்கும்போது இவர்கள் சொல்வது போல ஒரு தன்னந்தனி நபராக, அது வழக்கறிஞராக இருக்கக்கூடிய ஒரு நபர் பார் கவுன்சில் வாசல்ல நீதிமன்ற வளாகத்திற்கு முன்பாக ஒரு கட்சியினுடைய தலைவரை தாக்க வருவாரா? திருமாவளவனுடைய உயிருக்கு அங்க வந்து அச்சுறுத்தலா? இது சொன்ன யாராவது நம்புவாங்களா? நம்பும்படியான ஏதாவது ஒரு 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 செய்தியில இருக்குதா? அப்ப சொல்லக்கூடிய அத்தனை பச்சை பொய். அப்ப என்னடானா, என் தலைவன் காருக்கு முன்னாடி நீ எப்படி வண்டி நிப்பாட்டுவேன், இந்த ஈகோ டச் இதாயிடுச்சு. ஆன உடனே போலீஸ் நிக்கிறாங்க. சரி, வண்டி thirumavalavan ஸ்டேட்மெண்ட் படி என்ன, பைக்கு கார் அடிக்கல, காரும் பைக் அடிக்கல, அப்புறம் என்ன? சரி, அவர் ஏதாவது பண்ண வந்தார் அப்படின்னா அவரை பிடிச்சி போலீஸ் ஹேண்ட் ஓவர் பண்ணு, அடிக்கிறதுக்கு உனக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? பப்ளிக்ல நீ அடிக்கிற? ஒரு வழக்கறிஞருக்கு நீதிமன்ற வளாகத்திற்கு முன்பாக காவல்துறை முன்னிலையில ஆனா thirumavalavan இருக்கும் போதே இந்த விசிகாருடைய இந்த ரவுடி கும்பல் அவர் அடிச்சு ஓட ஓட பார் கவுன்சில் விரட்டிட்டு போய் அடிக்கிறாங்க அப்படின்னா, ஒரு சாமானியன் மாட்டினா இவன் என்னென்ன செய்வானுங்க, என்னென்ன ரவுடிசம் பண்ணுவானுங்க? அநியாயமாக ஒரு வழக்கறிஞரை அடிச்சு பார் கவுன்சிலுக்குள்ளாக விரட்டிட்டு போய் காவல்துறை முன்னிலையில இவ்வளவு செஞ்சதுக்கு பிறகாக அந்த இடத்துல சாலை மறியல். ஏன் சாலை மறியல்? இவனுங்க பண்ணது ரவுடித்தனம். என்ன திமிர் அப்படின்னா வேற ஒண்ணும் கிடையாது. நம்ம கூட்டணி கட்சி ஆட்சியில இருக்குது, நம்ம வந்து நம்ம மேல எஃப்ஐஆர் போட மாட்டாங்க, என்ன ஆனாலும் பாத்துக்கலாம், ரவுடிசம் பண்ணுவோம் அப்படின்னு திருமாவளவனுக்கு முன்பாகவே இந்த ரவுடிசம் நடக்குது. இதை கண்டிச்சிருக்க வேண்டாம் thirumavalavan? இவ்வளவு சம்பவம் நடக்கும்போது thirumavalavan கார்ல அமைதியா உட்கார்ந்திருக்காரு, தவறு இல்லையா இது? நீங்க போதிக்கிறது என்ன? அம்பேத்கர் வழி கற்பி ஒன்று சேர் புரட்சி செய். ஆனா நடக்கிறது என்ன? ரவுடிசம், கட்ட பஞ்சாயத்து, இது இந்த அட்ராசிட்டிஸ். ஒரு பக்கம் நீங்க நீதிபதி மேல செருப்பு வீசினதுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடத்துறீங்க, அது வேண்டியது, உண்மையிலே வேண்டியது, பாராட்டுக்குரியது. இன்னொரு பக்கம் உங்க கட்சிக்காரங்க ரவுடிசம் பண்றாங்களே, அங்க நீதிபதிக்கு பாதுகாப்பு இல்ல, இங்க வழக்கறிஞருக்கு பாதுகாப்பு இல்ல. அப்ப நீங்க என்ன பேசுறீங்க? உங்களுக்கு என்ன தார்மீகம் இருக்குது முதல்ல?